ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் விஜய் VR Balaji பேசுகிறேன். வாழ்க்கையில் நிறைய பேர் பணம் வச்சுன்னு இருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் வச்சுன்னுக்கிறாங்க, ஆனால் அவன்லாம் பணக்காரனே கிடையாது. யாருக்கு நல்ல மனசு இருக்கோ அவன் தான் பணக்காரன். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு துணி கடைக்கு ஒரு முதலாளி காரில் போய் இறங்குறாரு. இறங்கி அந்த துணி கடையில் போயிட்டு, என்னோடய டிரைவருக்கு பிறந்த நாள் அவருக்கு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே ட்ரெஸ்ஸை கொடுங்க, காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபாய்க்குள்ளே ஒரு துணியை வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு டிரைவருக்கு கொடுத்துட்டாரு. அதை வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் அந்த முதலாளி டிரைவர்கிட்ட கொடுத்த உடனே அவன் கொஞ்சம் மகிழ்ச்சி ஆகிட்டான். சரி ஓகே முடிஞ்சிச்சு. அதே ஒரு மாதமோ இல்லை 2 மாதமோ கழித்து அதே ஓனருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள் வருது. அதே டிரைவர் என்ன பண்ணுறான்னா, ஒரு நல்ல ஒரு பெரிய துணி கடைக்கு போயிட்டு எனக்கு முதலாளிக்கு வந்து பிறந்த நாள் வருது, ஒரு 2000 ரூபாய், ஒரு 2000 ரூபாயில் ஒரு நல்ல ட்ரெஸ் காட்டுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த கடைக்காரர் என்ன சொல்லியிருக்கான், 2500 ரூபாயில் ஒரு ஷர்ட்டு வந்திருக்கு, சூப்பராக இருக்கும் போட்டா அப்படின்றாரு. என்ன 200 300லாம் நீங்கள் பரவாயில்ல, எங்கள் முதலாளிக்கு நான் வாங்குறேன், என்னங்க இப்படிலாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு அந்த முதலாளிக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாரு. ஸோ யோசிச்சு பாருங்கள், அந்த முதலாளி ஒரு 500 ரூபாய்க்கு எடுக்கிறதே வந்து அதுக்குள்ளே காட்டுங்க அப்படின்னு சொன்ன முதலாளி எங்கே இருக்கார்? 2000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கூட பரவாயில்லன்னு காட்டுற அந்த டிரைவர் எங்கே இருக்கார்? ஸோ வாழ்க்கையில் வந்து இப்படி தான். ஸோ நிறைய பேர் நிறைய பணம் வச்சுருந்தவங்கலாம் வந்து பணக்காரன் கிடையாது, நல்ல மனசு கிடையாது. ஸோ ஏழையாக இருப்பான், எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் பணக்காரங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கும் தெரிஞ்ச நபர்லாம் இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.